Taste Daily. Taste the Daily.
உண்மையை சொல்ல போனோம்னா, இந்த மாதிரி பாலியல் கொடுமைக்கு எதிராக பாதி ரிப்போர்ட் ஆகுது, பாதி ரிப்போர்ட் ஆகாதுங்க. ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இதுக்கான விழிப்புணர்வு இல்லை. மானபங்கப்படுத்துதல் இல்லை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை மறைக்கத்தான் பார்க்குறாங்க. பல விஷயங்களுக்கு பயந்து, குடும்பத்திற்காகவும் குடும்ப மானம் அப்படிலாம் நினைச்சு வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. உண்மையில சொல்லணும்னா, இப்போ கேஸ் கொடுத்தாலுமே காவல்துறையுமே அதை எடுக்காது. சட்டத்தை காப்பாற்றுபவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்னன்னா, ஒரு கேஸ் எடுத்தா அதை முடிக்கணுன்றதை தான் பார்ப்பாங்களே தவிர, அதுல வந்து அவங்க போய் இதை கண்டுபிடிச்சி செய்யணுன்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய லீகாலிட்டிஸ் இருக்கு. அதுக்கு பயந்தே நிறைய இடங்கள்ல வந்து காவல்துறை வந்து இதை கண்டுக்காம விட்டுருவாங்க, இல்லை சமரசம் பேசிடுவாங்க, இல்லை இதை பற்றி வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. அது முன்னாடி இருந்த அந்த சுதந்திரம் கிடையவே கிடையாது. பிரைவசி வந்து எல்லாரும் வேணுன்றாங்க இப்ப. ஆனா முன்னாடி இருந்த பிரைவசி இப்ப சுத்தமா கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி வளருதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட ப்ரைவசி சுத்தமா போயிடுச்சு. மொபைல் ஃபோன் கையில இருக்கும் போதே நம்ம ப்ரைவசி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ வெளியில போற இடங்கள்லையும் சரி, நம்ம விடுதிகளில் தங்கினாலும் சரி, ஏன் நீ அவ்வளோ தூரம் போறீங்க? பள்ளி கழிவறைகளில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்கன்றதே நம்ம கேள்விப்பட்டோம். பள்ளி கழிவறைகளில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேமராஸ் ஃபிட் பண்ணி அந்த பெண்களை வந்து படம் எடுத்தார்கள்ன்றது நம்ம பார்த்தோம். நம்ம இப்போ வந்து அது எங்க பார்த்தாலும் இது நடந்துட்டு இருக்கு. இது ஒரு கலாச்சார சீரழிவாகவும் கூட வச்சுக்கலாம். கேஸ் கொடுக்கறதுக்கே தயங்குறாங்க, அது போறது. ரெண்டாவது, காவல்துறை ரொம்ப மோசமா இருக்கு இந்த விஷயத்துல. அவர்கள் வந்து இந்த மாதிரி கேசஸ் எடுக்கவே மாட்டாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. நீங்க போய் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அதற்கப்புறம் விசாரணை பண்றது, இதுல எல்லாம் காலதாமதம். இந்த ரேப் கேசஸை பொறுத்த வரைக்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வெஸ்ட் பெங்கால்ல பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த வழக்கு வந்து எங்கெங்கேயோ திசை திருப்பி இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜக பக்கம் இந்த விவகாரத்தை வந்து திருப்பி விட்டுருக்காங்க. சட்டமன்றத்துல பேசும்போது அமித்ஷா மோடி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த வழக்கு சரியான திசையில தான் நகர்ந்துட்டு இருக்கா?
இல்ல, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ திசை திருப்ப முடியுமோ அவ்வளோ திசை திருப்ப பார்க்குறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ், மம்தா பானர்ஜி வந்து ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவ்வளவு மோசமாக நடந்து கொள்வார் என்றது எதிர்பார்க்கவே இல்லை. கட்சி ரீதியாக நிறைய விஷயங்கள் நடந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, எம்பி இவர்கள் மேலெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டு.
அதுல அரெஸ்ட் கூட ஆனார் ஒருத்தர். அப்ப கூட வந்து நம்ம இதை சரி இது ஒரு கட்சி ரீதியான விஷயமா கூட பார்த்துட்டு போலான்னு விட்டுடலாம். ஆனா பாலியல் வன்கொடுமை என்பது யாருக்கு நேர்ந்தாலும் அது மோசமான ஒரு விஷயம்தான். ஆனா இந்த மருத்துவர் பாலியல் கொடுமையும் சரி, அந்த கொலையும் சரி, ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இது அவர் வேலை பார்த்த இடத்தில் நடந்தது. இன்று வரை யார் செய்தது என்றே தெரியவில்லை. பல பேர் செய்தார்களா, ஒருத்தர் செய்தார்களா, எல்லாமே மர்மமா இருக்கு. போக அந்த ஆர்ஜி கௌர் அந்த மருத்துவ கல்லூரியை பொறுத்த வரைக்கும், அந்த மருத்துவமனை, அந்த கல்லூரி எல்லாத்தையும் சேர்த்து பொறுத்த வரைக்கும் அந்த டீன் மேல பல குற்றச்சாட்டுகள், கரப்ஷன் சார்ஜஸ், ஊழல் குற்றச்சாட்டுகள் கூட இருக்கு.
ஹாஸ்பிட்டல்
இப்ப அவர் இவர்கள் நீக்கிய விதம், திருப்பி வேற ஒரு இடத்துல பணியில் அமர்த்திய விதம், இது எல்லாமே வந்து கோர்ட்டும் கண்டிச்சிருக்கு. நீங்க எப்படி இப்படி எல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்ல போனா கோர்ட்டே நிறைய கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. எதற்காக அவர் கொலை செய்யப்பட்ட இடம் வந்து இடித்து அதை வேறு மாதிரி மாத்தி இருக்கிறீங்க, சாட்சியங்களை கலைத்திருக்கிறார்கள், இப்படி பல விஷயங்களை வந்து கோர்ட்டே கண்டிச்சு கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மனசு வருத்தமா இருக்கு.
எஃப்ஐஆர் போடப்பட்ட டைமிங்ல ஒரு பிரச்சனை இருக்குல்ல கோர்ட்ல.
ஆமா, எஃப்ஐஆர் போடப்பட்ட டைமிங்ல அந்த பெற்றோர்களிடம் வந்து இவர்கள் காமிக்கவே இல்லை உடலை. அதற்கப்புறம் ரொம்ப நேரம் டிலே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்படி பல பிரச்சனைகள். அந்த தந்தை, அவர் அந்த மருத்துவரின் தந்தை வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை எழுப்பியுள்ளார். இது அவர் ஒரு உயிரை இழந்திருக்கிறார்கள், ஒரு பெண்ணை, அதுவும் கொடூரமான முறையில். கண்டிப்பாக அந்த வேதனை இருக்கும். இப்போ நாடு தழுவிய போராட்டமாக இருக்கிறது. வெஸ்ட் பெங்காலே கொதித்து எழுந்திருக்கிறது. இதுல பாஜக எங்க இருக்கு? பாஜகவுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தமோ? அப்போ உங்க மேற்கு வங்கத்தில் இருக்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்கு. அதுக்கு எப்படி வந்து மோடியையும் அமித்ஷாவையும் பொறுப்பாக்க முடியும்? இந்தியா முழுவதும்
பாஜக அரசாங்கம் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு உடனடியாக தீர்வு காணும் விதமாக ஒரு சட்டம் இயற்றியிருந்தால் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்காதுன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க.
இல்ல. அவர் சொல்வதில் ஒன்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தால் அடுத்த கணமே அந்த மாநில ஆட்சியை வந்து கலைத்து விட வேண்டும். அப்படி ஒரு சட்டத்தை வந்து ஏற்றினாங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்திருக்கும். அதை செய்யாம விட்டதுதான் இவர் பேசுறதுக்கு முழு காரணமாக பார்க்கிறேன். இது வேதனையா கூட இருக்கு. மோடியையும் அமித்ஷாவையும் வந்து விலக சொல்றீங்கன்னா அப்ப அங்க இருக்க காவல்துறை யார் பொறுப்புல இருக்கு? இல்ல அங்க அந்த மருத்துவமனையெல்லாம் யார் பொறுப்புல இருக்கு? எல்லாமே இவர்கள் பொறுப்பில் இருக்கு. ஆனா ஒரு பொறுப்பில்லாமல் பேசுகிறார். அது ஒரு ஒரு வேதனையோட அதை வந்து நீங்க பொறுப்பேற்று இருக்கணும். இந்நேரம் பொறுப்பேற்று இந்த விஷயத்தில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தால் இவரை வந்து நியாயம்னு சொல்லலாம். அதாவது பெண்ணுக்கு பெண்ணே எதிரின்றது இதுதான் போல இருக்கு. ஒரு பெண் மருத்துவர் இருந்ததற்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல், கூச்சமே இல்லாம வந்து எப்படி மத்திய அரசின் மேல் பழியை போட முடியும்? அப்ப இது கூட்டாட்சி அமைப்புன்னு நீங்க தான் சொல்றீங்க, ஒன்றிய அரசுன்னு நீங்க தான் சொல்றீங்க. நீங்க எல்லாம் தனித்தனியா தனி ராஜாங்கம் நடத்திட்டு இருக்கிறீங்க.
மற்ற எல்லா விஷயத்திலையும் நீங்க தனியா தன்னிச்சையா நடவடிக்கை உங்க முடிவு எடுப்பீங்க, நடவடிக்கை எடுப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனா ஒரு குற்றம் நடந்தால் மட்டும் மத்திய அரசு பொறுப்பேற்க சொல்வீங்க. இது என்ன மாதிரியான நியாயம்? உண்மையை சொல்லணும்னா சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்குலைந்து போயிருக்கு மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும். இது நான் சொல்லல, அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி சொல்லுது, கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, எல்லா கட்சியினரும் சொல்றாங்க, பாஜக மட்டுமே சொல்லவில்லை.
ஒரு பக்கம் மாநில அரசாங்கம் விசாரிச்சா உண்மை வராதுன்றதுக்காக தான் சிபிஐ இடம் ஒப்படைச்சாங்க. ஆனா சிபிஐயும் துரிதமா தன்னுடைய விசாரணையை மேற்கொள்ளல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குல்ல.
நேத்து வந்து ஒரு கோர்ட்ல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எங்களுக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறாங்க மாநில அரசு. அவங்க மட்டும் கிடையாது, பாதுகாப்பிற்காக சென்ற ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கு, அவங்களுமே வந்து இதை சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு எந்த ஒத்துழைப்புமே இல்லை மருத்துவமனையிலிருந்து, நாங்கள் அங்கே பாதுகாப்புக்காக நிற்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான வசதியும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. மாநில அரசிடமிருந்து எந்த ஒத்துழைப்புமே இல்லாம எப்படி விசாரிக்க முடியும், விசாரணை செய்ய முடியும்? இவங்க தான் வந்து மத்திய, அதாவது ஒரு மருத்துவர் கொலையானதற்கு அதன் உண்மையை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக இதையும் ஒரு அரசியலாக்கி மத்திய அரசியல் எதிர்த்து இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கும் ஒரு கீழ்த்தரமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. மம்தாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மோசமான அரசியல்வாதி என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்பதான் தெரியுது இவ்வளவு கீழ்த்தரமான அரசியல்வாதியாக இருக்கிறார் என்று. நாடாளுமன்றத்துல நீங்க ஒரு சட்டம் கொண்டு வரீங்க இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, அதை இயற்றி விட்டு அதற்கான தண்டனை எதுன்னு சொல்லாம அங்க போயிட்டு மோடி அமித்ஷா பதவி விலகணும், அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் சொல்லும்போது இது ஊர் இல்ல உலகமே சிரிக்கும் உங்க பேசுறத பார்த்து. அவர்கள் கூட்டணி கட்சியை அதை ஏத்துக்க மாட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு கேள்வி இருக்கு. மணிப்பூர்ல பிரச்சனை நடந்தப்ப இங்க இருந்து திமுக எம்பி கனிமொழி, இன்னும் காங்கிரஸ் எம்பி இவங்க எல்லாம் போய் பார்த்தாங்க. இன்றைக்கு அத்தனை மருத்துவர்கள் அங்க சேர்ந்து போராடிட்டு இருக்காங்களே, ஏன் இந்த பெண் எம்பி எம்எல்ஏக்கள் அங்க போலாம்ல, வெஸ்ட் பெங்கால் போங்க, உங்க கூட்டணியில இருக்கிற மம்தாவை சந்திச்சு பேசுங்க, என்ன நடக்குது அப்படின்றத ஒரு உண்மையை வந்து தெரிஞ்சு வெளியில சொல்லலாம்ல.
ஆனா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸே வந்து மம்தா அரசை எதிர்த்து போராட்டம் தானே பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க கூட்டணியில இருக்குன்னு தானே சொல்றீங்க, அப்ப என்ன மாதிரியான கூட்டணி நீங்க வச்சிருக்கீங்க? ஏன் திமுக
கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
நேரா போங்கன்னு சொல்றேன். இப்ப மணிப்பூருக்கு எப்படி போனீங்க நீங்க? நேரா போய் அங்க இறங்கி பார்த்துட்டு தானே வந்து சொல்லணும்னு நீங்க இப்பயும் நேரா போலாமே. அது போக இவங்க பேசுறது வந்து ஒரு உப்புக்கு நாங்க அதுல வந்து மம்தாவுக்கு அரசை கண்டித்தாங்களா, மாநில அரசை கண்டித்தார்களா? இல்லையே. அந்த வன்கொடுமையை கண்டிச்சு அறிக்கை விட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க இவங்க பாட்டுக்கு. அதே மாதிரி ராகுல் காந்தி எத்தனையோ ஊருக்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச ஒரு பிரச்சனை நடந்தது, ஒரு பெண்ணுக்கு போய் முதல் ஆளா உட்கார்ந்திருந்தார். இன்றைக்கு வரைக்கும் ஒரு மேற்கு வங்கத்துக்கு போகவே இல்லை. மற்ற ஊருக்கெல்லாம் விசிட் அடிச்சிட்டு இருக்காரு. பிரியங்கா காந்தி போல, சோனியா காந்தி போகல. ஏன் நீங்கெல்லாம் போய் மம்தா ஊர்ல போய் பார்க்கலாமே, ஏன் பயமா? இல்ல வந்து இதுல உங்களுக்கு எந்த அரசியலும் தெரியலையா?
இதே விஷயம் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன். இதே இந்த மருத்துவர் இறந்தது குஜராத்லயோ உத்தரப்பிரதேசத்துலயோ நடந்திருந்தால் நிலைமை எப்படி இருந்திருக்கும்? நாடே இன்னைக்கு வந்து அதிர்ந்து போயிருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு படுத்தியிருப்பாங்க. அது மேற்கு வங்கத்தில் நடந்ததுனால வெளி உலகத்துக்கே தெரியாம வச்சிருக்கிறாங்க.
இல்லை, நேற்று தமிழகத்தில் ஒரு news நான் படித்தேன். எந்த மாவட்டம் நான் சரியாக மறந்துட்டேன். பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காரு. போலீஸ்ல போயிட்டு புகார் கொடுக்குறாரு. 12 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே வந்து பதிவு பண்றாங்க. நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த எஃப்ஐஆர் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
உண்மையை சொல்ல போனோம்னா இந்த மாதிரி பாலியல் கொடுமைக்கு எதிராக பாதி ரிப்போர்ட் ஆகுது, பாதி ரிப்போர்ட் ஆகாதுங்க. ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இதுக்கான விழிப்புணர்வு இல்லை ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து அதாவது சொசைட்டிக்காக பயந்து அசிங்கப்பட்டு ரிப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க, கேஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ரேப் கேசஸை பொறுத்த வரைக்கும் அது கொலையாக மாறும்போது தான் அது பெரிய விஷயமாக மாறுதே தவிர, சாதாரண ரேப் கேசஸ்ல வந்து பொதுவாக அதாவது சாதாரணன்றது என்னன்னா இறக்காமல் இருக்கும் பட்சத்தில், அப்படிதான் இதை சாதாரணம்னு சொல்ல விரும்பல, இறக்காமல் இருக்கும் பட்சத்தில் மானபங்கப்படுத்துதல் இல்லை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவங்க என்ன பண்றாங்கன்னா அதை மறைக்கத்தான் பார்க்குறாங்க. பல விஷயங்களுக்கு பயந்து குடும்பத்திற்காகவும் குடும்ப மானம் அப்படின்லாம் நினைச்சு வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. உண்மையில சொல்லணும்னா இப்போ கேஸ் கொடுத்தாலுமே காவல்துறையுமே அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதை ப்ரூவ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆனா நம்ம மத்திய அரசாங்கம் அந்த பிஎன்எஸ் சட்டத்துல நம்ம வந்து புகார் கொடுத்தா உடனடியாக எஃப்ஐஆர் எங்க வேணாலும் பதிவு பண்ணலான்ற சட்டத்தெல்லாம் நம்ம கொண்டு வந்து இந்த நிலைமை தானே நீடிக்குது.
எல்லா சட்டமும் இருக்கு, ஆனா இங்க எதுவும் நடைமுறையில வரல. நடைமுறையிலன்றது வந்து காவல்துறை அதை செய்யாது, இல்ல சட்டத்தை காப்பாற்றுபவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்னன்னா ஒரு கேஸ் எடுத்தா அதை முடிக்கணுன்றதை தான் பார்ப்பாங்களே தவிர அதுல வந்து அவங்க போய் இதை கண்டுபிடிச்சி செய்யணுன்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய லீகாலிட்டிஸ் இருக்கு. அதுக்கு பயந்தே நிறைய இடங்கள்ல வந்து காவல்துறை வந்து இதை கண்டுக்காம விட்டுருவாங்க, இல்லை சமரசம் பேசிடுவாங்க, இல்லை இதை பற்றி வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. நிறைய ரேப் கேசஸ், இந்த பாலியல் வன்கொடுமைகள் என்னன்னா ரிப்போர்ட் ஆகிறத தவிர மிச்சதெல்லாமே வந்து சமரசம் பேசி வெளியிலே முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுல வந்து ரொம்ப கொடுமையான விஷயமே, 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒன்று பார்த்தேன். ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவி இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கா. கடைசியில் அந்த பெண்ணு வந்து ரிப்போர்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் பண்ண 2-3 நாள்ல என்ன ஆகுது, யார் அதை செய்தானோ அவனுக்கே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கும். இதுதான் வந்து உண்மை. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது இது அந்த பெண்களுக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால் எதுவுமே நடக்க போறதில்லை. அதுதான் உண்மை. படித்த பெண்களோ படிக்காத பெண்களோ எல்லாத்துக்கும் இது ஒரே மாதிரி தான். இன்றைக்கு 80% பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஏதோ ஒரு வகையில் ஆளாகிட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. ஆனா அந்த வன்கொடுமை எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகுதுன்னா, இன்றைக்கு அந்த பெண் மருத்துவர் கொலையானது அந்த இதுக்கு போகுது. இதுல வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தையிலிருந்து வயதான பாட்டிகள் வரை எல்லாருமே இதுக்கு ஆளாகிறாங்க. இந்த மாறி வரும் சமுதாய சூழ்நிலைகளும் காரணம்.
நம்ம இந்த பக்கம் அரசு துறையை வந்து நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். இந்த பக்கம் நீதித்துறையில நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அத்தனை போக்சோ வழக்குகள் வந்து இன்னமும் நிலுவையில் இருக்கு. விரைவில் அதுக்கு தீர்வு காணப்படலை.
2 வழக்குகள் இருக்கு. பாஷ் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் வந்து ஒர்க் பிளேசஸ்ல நடக்கிறது. இன்னொன்று பாஸ்கோ, அதாவது குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை. இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிரூபிக்கணும்னு எங்கேயுமே இல்லை. ப்ரீபாண்டரன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி இருந்தாலே போதும். அதாவது தேவையான அளவு நீங்க சாட்சியங்கள் கொடுத்தாலே போதும், அதை வந்து தண்டனை கொடுக்கலாம். ப்ராபபிலிட்டி இருந்தாலே போதும். ஆனா இங்க வந்து என்ன ஆகுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், நிறைய கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆகிறது கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் நான். உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 25-30 வருஷங்களுக்கு முன்னாடி பல பெண்களை வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி அதை போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில எல்லாம் போட்டாங்க மீரட்ல. இப்பதான் தண்டனை கிடைச்சிருக்கு அதுல. அதாவது கிட்டத்தட்ட 20-25 வருடங்கள் கழித்து இப்பதான் தண்டனை அவங்களுக்கு வந்திருக்கு. அதுல 2-3 பேர் செத்தும் போயிட்டாங்க அந்த கேசஸ்ல இருந்தவங்க. 1-2 பேர் வெளியே போயிட்டாங்க, 1-2 பேர் எங்கன்னு இருக்காங்கன்னு தெரியல. அது மீறியும் இப்போ வந்து அதுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து நம்மளுடைய ஜுடிஷியரியும் கூட.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பெண்கள் விடுதிகள்ல வந்து பெரும்பாலும் அந்த எலக்ட்ரீஷியன்ஸ் எல்லாம் வந்து பெரும்பாலும் ஆண்களா இருக்காங்க. அந்த வேலை பார்க்குற சமயத்துல வந்து அவங்க வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்றாங்க. அவங்களுடைய அந்த ஆடை மாற்ற இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து ஆண்களுக்கு வந்து விற்பனை பண்றாங்கன்ற சம்பவமெல்லாம் இப்போ தெலுங்கானாலையும் அந்த இஷ்யூ வந்திருந்தது இல்ல. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்போ நமக்கு வந்து டெக்னாலஜி வளர வளர, நான் முன்னாடி, அதாவது முன்னாடி இருந்த அந்த சுதந்திரம் கிடையவே கிடையாது. பிரைவசி வந்து எல்லாரும் வேணுன்றாங்க இப்ப. ஆனா முன்னாடி இருந்த பிரைவசி இப்ப சுத்தமா கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி வளருதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட பிரைவசி சுத்தமா போயிடுச்சு. மொபைல் ஃபோன் கையில இருக்கும்போதே நம்ம பிரைவசி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப வெளியில போற இடங்கள்லயும் சரி, நம்ம விடுதிகள்ல தங்கினாலும் சரி, ஏன் நீ அவ்வளோ தூரம் போறீங்க? பள்ளி கழிவறைகளில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்கன்றதே நம்ம கேள்விப்பட்டோம். பள்ளி கழிவறைகளில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேமராஸ் ஃபிட் பண்ணி அந்த பெண்களை வந்து படம் எடுத்தார்கள்ன்றது நம்ம பார்த்தோம். நம்ம இப்போ வந்து அது எங்க பார்த்தாலும் இது நடந்துட்டு இருக்கு. இது ஒரு கலாச்சார சீரழிவாகவும் கூட வச்சுக்கலாம். ஒரு காலத்தில் வந்து பெண்கள்னா தெய்வம், கடவுள், ஒரு குடும்ப கட்டமைப்பு இருந்தது, ஒரு கடவுள்னா ஒரு பயம், ஒரு மத நம்பிக்கை இதெல்லாமே இருந்த காலங்கள்ல வந்து இதெல்லாமே வந்து குறைவாக நடந்தது. இப்ப அந்த நம்பிக்கையெல்லாம் அறுத்துட்டாங்க. அந்த குடும்ப சூழ்நிலையை விட்டு வெளியே எல்லாரும் வந்தாச்சு. டெக்னாலஜி சயின்ஸை வந்து நான் சப்போர்ட் பண்றேன்ற பேருல நமக்கு ஒரு கலாச்சார ரீதியிலிருந்து சில பாதுகாப்புகளை நம்ம வந்து இப்போ நீக்கிட்டோம். அந்த பாதுகாப்புகளை நீக்கினதுனால என்னன்னா, எது செஞ்சாலும் ஓகே, எது செஞ்சாலும் தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அந்த இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆணும் பெண்ணும் பழகுவதில் வந்து நான் எந்த தவறும் சொல்லலை. ஆனா வந்து எல்லா இடத்துங்கள்லயும் அது வந்து ஒத்து வரல. முன்பின் தெரியாத ஆணுடன் பழகுவதால் எந்த விதமான என்னது உங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. ஆனா அந்த சூழ்நிலையை வந்து இப்ப நம்ம உண்டாக்கிக்கிட்டு இருக்கோம். அதற்கு முழு பொறுப்புமே வந்து பகுத்தறிவு பேசும் கட்சிகளும் சோசியலிசம் பேசும் கட்சிகளும் தான் பொறுப்பேற்க வேண்டும். இதுல மெயினா சொன்னீங்கன்னா நிறைய அதாவது ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடத்துறாங்க இப்பெல்லாம். முன்னாடி வந்து இந்த பப் கலாச்சாரம் நம்மளுடைய மேல்தட்டு மக்களுக்கு தான் அது இருந்தது. இப்ப நீங்க மேல்தட்டு மக்களுக்கெல்லாம் போக வேண்டாம், எல்லா தட்டு மக்களும் இப்ப அந்த மாதிரி கலாச்சாரத்துக்குள்ள போயிட்டாங்க. தெரியாத ஆண் பெண் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசி பழகிறது என்பது சகஜமாக ஆகிவிட்டது. அங்க எல்லா ஆண்களும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லா இடங்கள்லயும் வந்து கெட்டவர்களும் இருக்கத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில பாதுகாப்பா இருக்கணும். பெண்களுக்குன்னு சில வரையறைகளை வைத்தது அதுக்காகத்தான். நம் சமூகத்தில் வந்து பிரச்சனை, அதாவது தவறுகள் நடக்கும்போது அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள் தான், ஆண்கள் கிடையாது. இது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து பெண்ணியம் பேசும் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, இதை கட்டுப்பாடாக நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை மீறி நீங்கள் வெளியே வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கத்தான் வேண்டும். ஆனா இதை தடுக்க வேண்டிய அரசு தகுந்த அதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணணும், சட்டத்தை கொண்டு வர வேண்டும், சீக்கிரமா அந்த மாதிரி கேசஸ்ல வந்து தண்டனை கொடுக்க வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அவர்களுக்கு வந்து தண்டனை கொண்டு வர கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே என்னன்னா கேஸ் கொடுக்கறதுக்கே தயங்குறாங்க, அது போறது. ரெண்டாவது காவல்துறை ரொம்ப மோசமா இருக்கு இந்த விஷயத்துல. அவர்கள் வந்து இந்த மாதிரி கேசஸ் எடுக்கவே மாட்டாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. நீங்க போய் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அதற்கப்புறம் விசாரணை பண்றது, இதுல எல்லாம் காலதாமதம். இந்த ரேப் கேசஸை பொறுத்த வரைக்கும் நீங்க 24 ஹவர்ஸ்க்குள்ள வந்து நீங்க வந்து எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி எப்படி அதை நிரூபிக்க முடியும்? அது ஒரு பிரச்சனையாயிடுது. அடுத்து ஜுடிஷியரி. நீங்க நீதிமன்றத்துக்குள் போனீங்கன்னா வருஷக்கணக்கில் உட்காந்துட்டு இருக்கணும். நீங்க ஒரு 2 நாள்ல 3 நாள்லயா உங்க கேஸ் முடிய போகுது? அதுக்காக நீங்க வந்து அப்புறம் அந்த கோர்ட்ல ஏறி நீங்க சொல்ல வேண்டிய சாட்சியங்கள் உங்களுக்கு பல தடவை வந்து உங்களை வந்து அந்த ஏற்கனவே மனதாலும் உடம்பாலும் புண்பட்ட ஒரு பெண் திருப்பி திருப்பி அந்த கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம தான் வந்து இதை விட்டு ஓடிடுறாங்க. அதற்கப்புறம் வந்து சமுதாயத்தில் அவர்களுக்கும் ஒரு அவப்பெயர், அது மற்றவர்கள் பார்க்கும் பார்வை, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கு வந்து இந்த பெண் மருத்துவரின் கொலை என்பது வந்து இதையெல்லாம் நீக்குவதற்கு ஒரு வழியாக இருந்தால் நல்லது. மத்திய அரசோ மாநில அரசோ இந்த மாதிரி யோசிச்சு இன்னொரு பெண் இந்த மாதிரியான ஒரு படுகொலைக்கு ஆளாகாமல் தடுத்தால் நல்லது. ஆனால் இப்ப இந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல கேசஸ் வந்துட்டே இருக்கு. பார்க்கும்போது பயமாகவும் இருக்கிறது, ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்கிறது.
பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையா பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.